கருவேப்பமிலை சம்பல். வணக்கம். கருவேப்பமில்லை பாருங்க, நல்ல வடிவான கருவேப்பமில்லையை வண்டி கொண்டு வந்தேன். கருவேப்பமில்லை எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி வச்சிருக்கு. தேங்காய் திருவவனம், சின்ன வெங்காயம், மிளகாய், தேங்காய்ப்பூ, மிளகாய், எலுமிச்சம்புளி, உப்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பமில்லை எல்லாத்தையும் இந்த மெஷினில் போட்டு அடிப்போம். எல்லா கருவேப்பமில்லையும் பாவிச்சிட்டு அரைவாசியை விட குறைவு தான் இந்த மஞ்சள் மிளகாயில் போட்டு நான். இந்த ஃப்ரெஷ் மிளகாய் சரியான உரைப்பு, அதனால் சம்பல் மகா உரைப்பாக. இனி இதை தேவையானதை வச்சுக்கொண்டு மிச்சத்தை ஃப்ரீஸ் பண்ணலாம். கருவேப்பமில்லை சம்பல் ஃப்ரீஸ் பண்ண இப்படி ஃப்ளாட்டாக்கி வச்சுருக்கிறேன் ஜிப்லாக் பேக்குக்கு. இப்படி கீழுக்கு ஒரு போர்டு வச்சால் முறியாமல் இருக்கும் சம்பல். கருவேப்பமில்லை சம்பல் ஃப்ரீஸ் பண்ண ரெடியாக்கி வச்சுருக்கிறேன். ஃப்ரோசன் கருவேப்பமில்லை சம்பல், புட்டும் கருவேப்பமில்லை சம்பலும் டிப்பிக்கல் ஸ்ரீலங்கன் டிஷ். இப்படி பாஸ்தாவோடையும் சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்களோட இடியப்பம் புட்டோடு சாப்பிட்ற மாதிரி தான்.